Hi friends, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம கார்டன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம கார்டனில் இன்றைக்கி ரோஸ் நிறையா பூ பூத்துருக்கு. அது மட்டும் இல்லை, தக்காளி கத்திரிக்காய்லாம் நிறையா காய் காய்ச்சிருக்கு. இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஒரு வாரத்துக்கு நான் எத்தனை தடவை ஹார்வெஸ்ட் பண்ணுறேங்கிறத இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது பன்னீர் ரோஸு, நிறையா பூ பூத்துருக்குது. ஏற்கனவே மொட்டை இருக்கும்போது காமிச்சிருப்பேன். ஆரம்பத்தில் ரொம்ப பெரிய பூவாக இருந்துச்சு, இப்போ ரொம்ப சின்னதாக இருக்குது. இதுக்கு ஒரு ஃபெர்டிலைசர் ஆர்டர் பண்ணியிருக்கேன். வந்த உடனே அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் அது எப்படி கொடுக்கணும்னு. பாருங்கள், தக்காளி பெரிய சைஸ் தக்காளி நிறையாவே பழுத்திருக்குது. எல்லாத்தையும் இன்றைக்கி பறிச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு. இதுக்கெல்லாம் நம்மளுக்கு செலவே இல்லை. இதெல்லாம் நம்ம கிச்சனில் இருந்த தக்காளி எடுத்து நான் சாதாரணமாக புழிஞ்சு விட்டேன். அதுலேயே நிறையா கன்று முளைச்சிருந்துச்சு. ஃப்ரெண்டுக்கெல்லாம் நிறையா கொடுத்துட்டேன். நான் வச்சது போக மீதி நிறையாவே கொடுத்துட்டேன். அதே மாதிரி பச்சை மிளகாய் அந்த எல்லாமே நான் தான் போட்டது தான். கத்தரிலாம் சீட்ஸ் வாங்கி நான் போட்டேன். இந்த தடவை போட்டதில் நிறையா செடி நானாக சீட்ஸு போட்டு அது மூலியமாக வந்த கன்று தான் நிறையா. பாருங்கள், இந்த தக்காளி அழுகி போயிடுச்சு. சம்டைம்ஸ் அந்த மாதிரி ஆயிரும் தக்காளி, அதை தூக்கி போட்ட வேண்டியதான். பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசில் இருக்குதுன்னு. எல்லாம் ஒரே சமயத்தில் பழுத்திருக்குது. இப்போ மீதி இருக்கிற பழம்லாம் இன்னும் 2 நாளையிலே ரெடி ஆயிரும். அந்த மாதிரி தான் 2 நாளைக்கு ஒருக்கா நம்ம பறிச்சே ஆகணும். அந்த மாதிரி தான் நான் 2 நாளைக்கு ஒருக்கா பறிச்சுக்கிட்டே இருப்பேன். ஒரு வாரத்துக்கு 3 to 4 time பறிச்சிருவேன். அது எல்லாமே வீடியோவில் எடுத்திருக்கேன். இது இன்றைக்கி பறித்தது தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த பக்கம் பறிச்சாச்சு, அடுத்த பக்கம் போகலாம். இந்த ரோஸெல்லாம் சின்ன சின்ன பூவாக இருக்குது பாருங்கள். அதுக்கு தான் நான் ஃபெர்டிலைசர் வாங்கியிருக்கேன். ஃப்ரெண்டு சொன்னாங்க, ஃபெர்டிலைசர் போடாட்டினா இப்படி தான் சின்ன சின்ன பூவாக பூக்கும். ஆரம்பத்தில் நம்ம 6 மாதம் வரைக்கும் நம்ம வந்து பாட்டிங் சாயிலில் உரம் இருக்கும். அந்த தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த உரம்லாம் கரைஞ்சி போயிட்டுனா நம்மளுக்கு அந்த பூவோட சைஸு குறைஞ்சிருது. அதனால் ஃபெர்டிலைசர் கொடுத்தா தான் நல்லா பெரிய பூவாக பூக்குமா. அதனால் ஆர்டர் பண்ணியிருக்கேன். நான் நெக்ஸ்ட் டைமும் வீடியோவில் காமிக்கிறேன் என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்குறேன்னு. பாருங்கள் எவ்வளோ தக்காளி இருக்குன்னு ஒரே இடத்துல. இந்த மாதிரி நம்ம வீட்டில் உள்ள தக்காளி பழத்துலேயே, அதுவும் அப்பார்ட்மெண்ட்டில் இவ்வளோ தக்காளி பழம் பறிக்கிறது பெரிய விஷயம். சொந்த வீடு வச்சுருக்கவங்க நிறையா அந்த மாதிரி போட்டு எடுப்பாங்க. ஆனால் அப்பார்ட்மெண்ட்டில் யாரும் செய்கிறதுக்கு பயப்படுவாங்க. நான் அப்பார்ட்மெண்ட்லேயே எவ்வளோ தக்காளி பழம் எடுக்கிறேன் பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் இருக்கிற இடத்துலையே சின்னதாக செஞ்சு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். அப்புறம் நீங்கள் விட்டாலும், நீங்கள் விடணும்னு நினச்சாலும் அது நம்ம விட மனசு வராது. ஃபஸ்ட்டு நான் அந்த தக்காளியெல்லாம் ஒரு பெரிய கன்று $13 வாங்கியாந்து வச்சேன் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. அது நிறைய காய்ச்சி பழுத்துச்சு. அதுலேருந்து தான் ஆசை கொடுத்து அதுக்கப்புறம் நான் ஒரு சின்ன கன்னாக வாங்கி வச்சேன். அதுக்கு அடுத்த வருஷம், இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நானாக சீட்ஸு போட்டு அது மூலியமாக தான் எல்லா கன்றுமே வச்சுருக்கேன். தக்காளி, கத்திரிக்காய், அப்புறம் பச்சை மிளகாய் எல்லாமே அதுதான். கத்திரி விதை மட்டும் நான் காசு கொடுத்து வாங்கினேன். மற்றதெல்லாம் நம்ம கிச்சனில் உள்ளது தான். நம்ம பட்டை மிளகாயெல்லாம் நம்ம குழம்புக்கு பயன்படுத்துகிறது தான் விதைச்சி விட்டேன். பாருங்கள், பச்சை கலர் கத்திரிக்காய் அது.
இது வந்து நான் வந்து வீடியோ எடுக்காமையும் நிறையா பறிச்சிருக்கேன். அவசரத்துக்கு வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியாது இல்லையா, அந்த மாதிரி டைம்லாம் தக்காளி கத்திரிக்காயெல்லாம் பறிச்சுட்டு போயிடுவேன். நான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சி பறிக்கிறத தான் உங்கள்கிட்ட இப்போ நான் காமிக்கிறது. ரொம்ப நிறையா பறிக்கும் போது தான் நான் வீடியோ எடுப்பேன். 1 2 பறிக்கும் போதெல்லாம் வீடியோ எடுக்க மாட்டேன். பாருங்கள், இதில் 3 இது இருக்குது. இது ஒரு செடி. நம்மளுக்கு இந்த பூவும் இங்கே ஜினியாஸ்லாம் நிறையா உள்ளே இருக்கிறதுனால நிறையா தேனீக்கள்லாம் வருது. அதனால் நம்மளுக்கு வந்து இந்த பூக்கிற பூ எல்லாமே காயாயிரும். பாருங்கள், இதுவும் எவ்வளோ பெருசில் இருக்குதுன்னு. நம்ம ஒரு கன்று வச்சாவே நம்மளுக்கு வேண்டிய கத்திரிக்காய்லாம் நம்மளுக்கு கிடச்சிரும். நம்ம குழம்புக்கு தேவையானதெல்லாம் நம்ம வாங்கி காசு கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டிலேயே நம்ம தயார் பண்ணி சூப்பராக எடுத்துக்கலாம். அதுவும் ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் இங்கெல்லாம் வாங்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஒரு டயத்துக்கு எனக்கு 15 to 20 கத்திரிக்காய் கிடைக்கிது. 2 நாளைக்கு ஒருக்கா நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த வீடியோவிலேயே நான் காமிச்சிருப்பேன். லாஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டேன், போன வாரத்தில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் எவ்வளோ காமிச்சிருப்பேன் அந்த வாரத்தில் எடுத்ததை. இந்த வாரத்துலையும் எவ்வளோ இருக்கிறேங்கிறத காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதில் 2 நாளுக்கு உள்ளதை மட்டும் காமிச்சிருப்பேன். இதில் ஒரு வாரத்துக்குரிய எல்லா ஹார்வெஸ்ட்டையுமே காமிச்சிருக்கேன். பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெருசில் இருக்குதுன்னு. இதை அரிஞ்சு பார்த்தோம்னா பிஞ்சாக தான் இருக்கும். அப்போனா எவ்வளோ பெருசில் போகும்னு பார்த்துங்க. கத்திரிக்காய் முத்த வச்சு சாப்பிட்றது அது டேஸ்ட் இருக்காதுன்னு நான் அந்த சைஸ்லேயே பறிச்சிருவேன். உள்ளே அரிஞ்சு பார்த்தோம்னா நல்லா பிஞ்சாக இருக்கும். இன்னும் பெருசாக போகும் போலுக்கு. அவ்வளோதான், இந்த பக்கம் உள்ளதெல்லாம் பறிச்சாச்சு. இப்போ இன்னொரு செடி இருக்குது, அதில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இதுலேயும் நிறையா இருக்குது. இன்னும் பிஞ்சு இருக்குது. 2 இதை மட்டும் நம்ம கட் பண்ணிக்குவோம். இது இடம் பெருசாக இல்லைங்கிறதுனால நான் ரொம்ப நெருக்கமாக வச்சுருக்கேன். காத்தோட்டமாக வச்சோம்னா செடியில் நல்லாவே காய்க்கும். பட் நான் வந்து நெருக்கமாக தான் வச்சுருக்கேன். இது அப்பார்ட்மெண்ட்டு பெருசாக வைக்க முடியாதுங்கிறதுனால நெருக்க வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் பாருங்கள், நிறையா இருக்குது. நல்லா பெரிய பெரிய பச்சை மிளகாயாக இருக்கும். இங்கே வாங்குகிற பச்சை மிளகாயெல்லாம் காரமே இருக்காது. அதனால தான் நான் நம்ம கிச்சன்லேருந்து நான் எடுத்து போட்டு இந்த செடி வளர்த்துருக்கேன். இங்கே வாங்கி நான் லாஸ்ட் டைம் வைக்கும்போது அந்த பச்சை மிளகாய் காரமே இல்லை. இது பட்ரோஸ் தான், நான் சீட்ஸு போட்டு அது மூலியமாக வளர்த்தது தான். இது ஸ்ட்ராபெரி நான் கடையில் வாங்கி வச்சது இந்த செடி. இதுவும் நிறையா நான் பறிச்சிட்டேன். ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா இதுவும் நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி ஒரு 3 4 கிடைக்கிது. 4 இது இருக்குது மொத்தம். பாருங்கள், ஸ்ட்ராபெரி 4 இது கிடச்சிருக்குது. இது பசங்களுக்கு அப்போக்கப்போ பறித்து கொடுத்துருவேன். இது பாருங்கள், இந்த 3 4 கலரில் பூக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பச்சை மிளகாய் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் நம்ம ஊருக்கு பச்சை மிளகாய் நல்லா காரமாக இருக்கும். இங்கே வாங்குறதெல்லாம் காரமே இருக்காது. அதனால தான் நான் ஒரு 4-5 கன்று வச்சுருக்கேன். எல்லாத்துலேயுமே காய் நிறையாவே பிடிச்சிருக்குது. நான் இது பச்சை மிளகாய் ஊறுகாய் போடுறதுக்காண்டி வச்சுருக்கேன். மொத்தமாக ஒரு நாளைக்கு பறிச்சுட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன்.
இங்கேயும் ஒரு செடி இருக்குது பாருங்கள். எல்லாமே நல்லா காய்ச்சிருக்குது. இதெல்லாம் நம்ம ரொம்ப ஈஸியாக போடுறோன்னா ஈஸியாக முளைச்சி வருது. லாஸ்ட் டைம் நான் கார்டன்லேருந்து வாங்கிட்டு வந்தேன் பச்சை மிளகாய் செடி. அது சரியில்லை, காரமே இல்லை. அதனால் நான் அதை வாங்குறது கிடையாது இப்போ. பாருங்கள், இப்போ முருங்கை செடி நான் போன தடவை வீடியோவில் காமிச்சிருப்பேன் கட் பண்ணது எப்படி முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் யாராச்சும் பயந்தீங்கன்னா இந்த பாருங்கள், நான் கட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா 2-3 கிளை கூடுதலாகவே வருது. பயப்படாமல் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி வரும். இன்னும் ஒரு கோழி கொண்டை செடி இருக்குது, பூத்தத்து மரம் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், தேனீக்கள். எப்பயுமே என் தோட்டத்தில் நிறைய தேனீக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அது நம்மளை ஒன்றும் செய்யாது. நம்ம எதோ அதை டச் பண்ணாட்டினா அது பாட்டுக்கு இருக்கும். இந்த பூவெலாம் உள்ள இருக்கிறதுனால நிறைய தேனீக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ரோஸ் எல்லாம் ரொம்ப சின்ன சின்ன பூவாக இருக்குது. இதுக்கெல்லாம் ஃபெர்டிலைசர் கொடுத்தா தான் பெரிய பூவாக பூக்குமா. அதுக்கு தான் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன், நான் வரல. வந்த உடனே அடுத்த வீடியோவில் நான் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இது செரி டொமேட்டோவும் நம்ம இன்றைக்கி பறிச்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி கத்திரிக்காய் பறிச்சாச்சு, பெரிய டொமேட்டோவெல்லாம் பறிச்சாச்சு. இந்த செரி டொமேட்டோ பறிச்சுக்குவோம். இது செரி டொமேட்டோ நம்மளுக்கு நிறையாவே நான் போன வீடியோவில் காமிச்சது மாதிரி நம்மளுக்கு 2 நாளைக்கு ஒருக்கா நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். இது நம்ம வந்து நம்ம எப்பயும் சாதம்லாம் இதில் செய்யலாம், நல்லாவே இருக்கும். நான் சாதம் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. அதே போல் நம்ம பிள்ளைங்களுக்கு பசங்களுக்கு நம்ம இதை கழுவிட்டு கொடுத்தோம்னாலும் அதை சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த கத்திரி செடியும் ஒன்று இது தக்காளியோடு இருக்குது, சின்னதாக ஒன்று. இடம் இல்லாமல் இதில் ஊனி வச்சது. அதுலேயும் ஒரு காய் காய்ச்சிருக்குது, மொட்டும் இருக்குது பாருங்கள், பூவும் வச்சுருக்குது. இப்போ இந்த காயும் கட் பண்ணிக்கலாம். நான் இதை மறந்துட்டேன். இப்போ செரி டொமேட்டோ பறிக்கும்போது தான் ஞாபகம் வந்துச்சு. அவ்வளோதான், ஹார்வெஸ்ட்டு முடிஞ்சிச்சு. பார்க்கலாம் பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு. பாருங்கள், தக்காளி இவ்வளவு கிடச்சிருக்கு பெரிய சைஸில். செரி டொமேட்டோ கொஞ்சம் தான் கிடச்சிருக்குது. அதே போல் 4 ஸ்ட்ராபெரி. இந்த பச்சை கத்திரிக்காயில் ஒரு 5 இது கிடச்சிருக்குது. மற்றது எல்லாமே குண்டு கத்திரிக்காய் தான் நிறையா கிடச்சிருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு அந்த தக்காளி கத்திரிக்காயெல்லாம் பார்க்குறதுக்கு. நம்ம தோட்டத்துலேருந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பறித்து சமைக்கும்போது அதோட டேஸ்ட்டே தனி தான். இது அடுத்த 2 நாள் கழித்து எடுத்த வீடியோ. கண்டிப்பாக நம்ம 2 நாளைக்கு ஒருக்கா காய்கறிகள் பறிச்சே ஆகணும். தக்காளியெல்லாம் எப்படி பழுத்திருக்கு பாருங்கள். நிறைய செரி டொமேட்டோ இருக்குது. ஒரு வாரத்துக்கு 3 அல்லது 4 டைம் நான் ஹார்வெஸ்ட் பண்ணிவிடுவேன். இப்போயும் இதுலேயும் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் டொமேட்டோவில் ஒரு தடவை நம்ம பறிக்கும் போது 2 நாளைக்கு ஒருக்கா இந்த மாதிரி 3 4ன்னு கிடைக்கும். இந்த வீடியோவில் எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்க்கலாம். பெரிய சைஸ் டொமேட்டோ. ஏன்னா இப்போ எடுத்தது தான் நிறையா நம்மளுக்கு கிடச்சிருக்கு ஒரே சமயத்தில். யூஸ்வலாக எனக்கு வந்து ஒரு 4 3 அந்த மாதிரி கிடைக்கும் பெரிய சைஸ் டொமேட்டோவில். இந்த செரி டொமேட்டோ பறிக்கும்போது பாருங்கள், செரி டொமேட்டோ நிறையாவே இருக்குது. எல்லாத்தையும் பறிச்சுட்டு மொத்தமாக காமிக்கிறேன் நான் எவ்வளோ கிடச்சிருக்குன்னு. இங்கே ஒரு பெரிய சைஸ் டொமேட்டோ இருக்குது பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு என்ன சைஸ் டொமேட்டோ வேணுமோ அதை நம்ம கடையில் வாங்கிட்டு வந்துட்டு அந்த விதையை நம்ம புழிஞ்சு விட்டோம்னாவே ஈஸியாக முளைச்சி வந்துடும். பாருங்கள் இவ்வளவு கிடச்சிருக்குது. 4 பெரிய சைஸ் டொமேட்டோ, அப்புறம் செரி டொமேட்டோ நிறையா கிடச்சிருக்கு. ஸ்ட்ராபெரி கொஞ்சம், கத்திரிக்காய் எல்லாம் கிடச்சிருக்குது. இது 2 நாளைக்கும் முன்னாடி எடுத்த வீடியோ.
இப்போ அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான் இது. அப்போனா ஒரு வாரத்துக்கு நான் வந்து 3 to 4 times பறிச்சிருவேன். அப்போனா பார்த்துக்கோங்க, ஒரு வாரத்துக்கு நான் எத்தனை டைம் பறிக்கிறேன்னு. அப்போனா எவ்வளோ காய் கிடைக்குதுன்னு பாருங்கள். யாருக்கெல்லாம் வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி பிளான்ட் வைக்கணும்னு ஆசை இருக்கோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக செய்யலாம். முயற்சி செஞ்சால் முடியாதுன்னு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு வேண்டிய காய்கறிகளை நீங்களே வச்சு நீங்களே ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ நான் பண்ணுறது மாதிரி. இப்போ 2 பெரிய சைஸ் டொமேட்டோ, அப்புறம் செரி டொமேட்டோ கிடச்சிருக்குது. இதே மாதிரி தான் எனக்கு 2 நாளைக்கு ஒருக்கா 2 நாளைக்கு ஒருக்கா இவ்வளோ காய்கறிகள் வெஜிடபிள்ஸ்லாம் கிடைக்கிது. பாருங்கள் எவ்வளோ தேனீக்கள் இருக்குதுன்னு. இந்த மாதிரி நம்ம பூக்கள்லாம் வச்சோம்னா நிறையவே தேனீக்கள்லாம் வரும். அதனால் நம்மளுக்கு இந்த பூக்கிற பூ எதுவுமே கொட்டாது. நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.